வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து Mahindra five seven five D I Boomiputra power plus tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்தரன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்த அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. அன்ரிஜிஸ்டர்டு வண்டிங்க. ஒரே தொண்ணூற்றி மூணு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. வாங்குற பார்ட்டி பேர்லேயே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துடலாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயினுங்க. ஷோரூம் கண்டிஷனில் தான் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. தொண்ணூற்றி மூணு மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால நான்கு டயர்களுமே கமல் tyre, original tyre, full tyre பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குங்க. பின்னாடி பெட்டுக்கு மட்டும்தான் இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்க்கும்போது இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி ஆப்ஷன்ஸில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து, டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல வெயிட் அதிகமான லோடுகளை எளிமையாக இழுக்கிறதுக்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. பெட்டு பார்த்தீங்கன்னா ஹெவியான பெட்டு வந்து செஞ்சு போட்டிருக்காங்க. வண்டி வந்து ஒரு வரைக்கும் உபயோகப்படுத்துறதுனால ஊக்கு கூட பார்த்தீங்கன்னா தேய்மானம் கிடையாதுங்க. புது ஊக்கு அப்படியே மாட்டு வாக்கில் இருக்குதுங்க. பேக் டிஸ்க் பெயிண்டெல்லாம் ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. டிஸ்கில் கூட எந்த இடத்துலையும் பெயிண்ட் ஸ்க்ராச்சஸ் கிடையாதுங்க. ஃப்ரண்ட் டயரு ஃப்ரண்ட் டிஸ்கெல்லாம் தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. ஃப்ரண்ட் டிஸ்க்லேயும் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஸ்க்ராச்சஸ் கிடையாதுங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. தேவை இருக்கிறீங்க வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.